தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் கேட்டறிந்தார். புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் தமிழகத்தின் வட மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பிரதமர் மோடி நிலைமை குறித்து கேட்டறிந்தார். தமிழகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் என அப்போது பிரதமர் உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியால் வெள்ள பாதிப்புகளை மதிப்பீடு செய்ய 3 குழுக்களை அனுப்புவது குறித்து மத்திய அரசு இன்று அறிவிப்பு வெளியிடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தை உலுக்கிய பெஞ்சல் புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து அரபிக்கடலை இன்று அடையும் என வானிலை ஆய்வு மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, திருப்பூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கும் லேசான மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் இன்று லேசான மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வெள்ள பாதிப்புகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்துகிறார். பெஞ்சல் புயலால் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இன்றும் பல்வேறு மாவட்டங்களில் மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்துகிறார். விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. அமைச்சர்கள், துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் இதில் கலந்து கொள்கின்றனர். பெஞ்சல் புயல் பாதிப்பால் சேலம், ராணிப்பேட்டை, கடலூர், தருமபுரி மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்ததால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சேலம் மாநகரின் முக்கிய பகுதிகள் வழியாக நாமக்கல் வரை ஓடும் திருமணி முத்தாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் சேலம் மாநகரின் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. நகரின் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தால் சூழப்பட்டு காட்சியளிக்கின்றன. சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மழைநீர் புகுந்துள்ளதால் போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வாழைப்பந்தல் கிராமத்தில் கனமழை காரணமாக நெசவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. 3 மாதங்கள் வரை நெசவு தொழில் செய்ய முடியாது என்பதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக நெசவாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு உடனடியாக தேவையான நிவாரண நிதி வழங்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பெஞ்சல் புயல் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக பெய்த மழையால் நீர்நிலைகள் மற்றும் அணைகள் நிரம்பியுள்ளன. தென்பெண்ணை கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்பெண்ணை ஆற்றின் பல துணை ஆறுகளும் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கால்நடைகளுடன் இடம்பெயர்ந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த மாநில தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
ஒகேனக்கல் அருவிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்கவும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மத்திய நீர்வள ஆணைய அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை நிலச்சரிக்கு 7 பேர் உயிரிழந்த நிலையில் 5 உடல்கள் மீட்கப்பட்ட. தொடர் மழை காரணமாக அண்ணாமலையார் மலையில் ஏற்பட்ட நிலவால் பாறைகள் உருண்டதில் மலையின் கீழ் உள்ள வஉசி நகரில் 3 வீடுகள் முற்றிலும் சேதமடைந்தன. இதில் சிக்கிய 7 பேர் உயிரிழந்தனர். இதுவரை 5 உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் மீட்புப் பணி இன்றும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்நிலையில் சென்னை IIT சேர்ந்த நிபுணர் குழு திருவண்ணாமலைக்கு விரைந்துள்ளது. அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நிலச்சரிவு தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என ஓய்வு பெற்ற பேராசிரியர் எஸ். மோகன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் மற்றும் ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்ப உறவினர்களுக்கு நிவாரணத் தொகையாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளை மேம்படுத்துவதில் சிறந்த பங்களிப்பிற்கான 33 முன்மாதிரி நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேசிய விருதுகள் வழங்கப்படுகின்றன. சமூக நீதி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளித்தல் துறை சார்பில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் வீரேந்திரகுமார், ஸ்ரீ ராம்தாஸ் அத்வாலே, PL Verma உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர்.